ஐயா, மணி அஞ்சு முக்காலா? ஐயா, ஏழு மணிக்கு போனோம்ல சொல்லி வச்சிருந்து மணி அஞ்சு முக்கால் ஆயிட்டா. ஒரு மணி நேரத்துல எப்படி எல்லாரும் ரெடியாக போறோம்? இதுங்களா உடனே எழுப்பி விட்டாலும் எந்திக்காத. இப்ப என்ன செய்யுது? ஏ சுவானி, சத்யா, சுவானி, மக்களே எந்திரிங்க, லேட் ஆயிட்டு. எழுப்பி விட்டா ஒரு நேரத்துக்கு இவங்க எந்திரிக்க மாட்டாங்களே. சரி, நம்ம போய் குளிச்சுட்டாவது வருவோம். இன்னைக்கு எனக்கு நான் ரெடி ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போதும். இதுக்கெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு தான் லேட் ஆகும். கண்ணாடி முன்னாடி நின்னு அங்கேயும் இங்கேயும் திரும்பிட்டு நிற்கும். இப்போ என்ன செய்யுதுக்கு? சரி, நம்ம வீடு வாசலை தூத்துட்டு ஒரு கோலத்தை போட்டு ஓடிடுவோம். வசந்தி வேற எந்திரிச்சு கோலம் போட்டாச்சு. நான் இவ்வளோ லேட்டா எந்திரிச்சிருக்கேன். நேற்று நைட்டு அலாரம் வச்சுட்டு தான் படுத்தேன், கேட்கல. என்ன செய்துக்கு? எல்லாரும் ரெடியா இருப்பாங்களே. சரி, சட்டுன்னு முத்தத்தை தூத்து ஒரு சின்ன கோலத்தை விட்டுட்டு போய் குளிப்போம். ஏ ராணி அக்கா, என்னக்கா இவ்வளோ லேட்டா எந்திரிச்சு வந்திருக்கீங்க? நான் குளிச்சாச்சே. ஆமா வசந்தி, நான் அலாரம் வச்சுட்டு படுத்தேன். அலாரம் கேட்கவே இல்லை. ஃபோன் எதுவும் சைலண்ட்ல கடந்தான் தெரியல. எந்திரிக்கும் போது அஞ்சு முக்கால் மணி ஆயிட்டு. ஏக்க எல்லாரும் ஏழு ஏழரை போல வீட்டுல இருந்து கிளம்பலாம்னு சொன்னாங்க. நீங்க இன்னும் குளிக்காம நிக்கீங்க. பிள்ளைங்க எல்லாம் எந்திரிச்சிட்டா? இல்ல வசந்தி, நானே இப்பதான் எந்திரிச்சிருக்கேன் பாத்துக்க. அதான் டக்குன்னு முத்தத்தை தொளிச்சு ஒரு கோலத்தை விட்டுட்டு குளிச்சுட்டு ஒரு காஃபி தண்ணி அதான் போட்டு வச்சு பிள்ளைங்களை எழுப்பலான்னு இருக்கேன். ஏக்க ரெண்டு பிள்ளைங்களும் எந்திரிச்சு குளிக்கிறதுக்குள்ள நேரம் ஆயிரும். நீங்க ஒரு கோலத்தை விட்டுட்டு பிள்ளைங்களை எழுப்பி விடுங்க. அவங்க போக்குல குளிச்சு ரெடி ஆயிட்டு அதுக்கப்புறம் காஃபியை குடிச்சிட்டு கிளம்பலாம். சியானா எல்லாம் நான் சொல்லதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு என்னையும் எழுப்பி விட்டுருக்கா. உங்க பிள்ளைங்க நல்லா வளர்ந்த பிள்ளைங்க தானக்கா, அலாரத்தை வச்சு எந்திரிச்சு ஒரு காஃபியை தான் போடலாம்ல. உடனே இவ குறை சொல்ல ஆரம்பிச்சிருவா. அவ வீட்டுல போய் பார்த்தா தெரியும் அவ எப்ப எந்திக்குவான்னு. இவ என் பிள்ளைய குறை சொல்ல வந்திருக்கா. என்னக்கா யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஆ சரி வசந்தி, நீ எங்கேயாவது போறியா? ஆமாக்கா, நான் பால் வாங்க போறேன். பால் கொண்டு வருவாள்ல வசந்தி? இல்லக்கா, இப்ப நான் அவன்கிட்ட பாலே வாங்க மாட்டேன். பாலா கொண்டு வரான், வெறும் பச்சை தண்ணியை கொண்டு வரான். அதுதான் இந்த கடையில இருந்து கவர் பாலை வாங்கி போடுவேன். ஆமா, இது என்ன வசந்தி ட்ரெஸ்ஸு? ஏக்கா, இது என் தங்கச்சிக்குள்ளது. என் சித்தி பொண்ணு ஒருத்தி உண்டுல, அவ தந்த இந்த மிடியும் டாப்பும் நான் வீட்டில் நிற்கும் போது போடுவேன். சரி நல்லாதான் இருந்துன்னு எங்க வீட்டுக்காரவிய நீ மாடர்ன் ட்ரெஸ் போட்டா நயன்தாரா மாதிரி இருக்கேன்னு என்ன எப்பவும் சொல்லுவாரு. அதனாலதான் சரி இன்னைக்கு வெளியே போட்டுட்டு போவோம்னு குளிச்சுட்டு இதை எடுத்து போட்டேன். கோயிலுக்கு இதையே வசந்தி போட்டுட்டு வர போற? இல்லக்கா, சேலை கட்டிட்டு தான் வருவேன். இப்போ குளிச்சுட்டு இன்னும் கிச்சன்ல கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கலாம், அதனால இதை போட்டு வரும்போது சேலையை மாத்திட்டு வரணும். சரி வசந்தி, எனக்கு லேட் ஆயிட்டு நான் கோலத்தை விட்டுட்டு உள்ள போறேன். ஆ சரி சரிக்கா, நான் பால் வாங்க போறேன். ம் ம் போறா நயன்தாரா. எம்மா இந்தாங்கம்மா, டீ போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். டீ போட்டுட்டியா? நான் வந்து போட்டிருப்பேன்ல பூமாரி. இருக்கட்டுமா, நான் உனக்கும் அப்பாக்கும் எனக்கும் சேர்த்தே போட்டுட்டேன். நின்னுக்கு மக்களே, இதை கொண்டு போய் வச்சுட்டு வரேன்.
கொண்ட மக்களே, அப்பாவை எழுப்பி விட்டியா? ஆமாம்மா, அப்பாவுக்கும் ஒரு கிளாஸ் டீ போட்டு கொடுத்துட்டு எழுப்பி விட்டுட்டு தான் வாரேன். சரி மக்களே, நீ டீயை குடிச்சிட்டு சட்டுன்னு குடிச்சிட்டு வா. மணி ஆறரை ஆயிட்டு, ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்னாவ. எல்லாரும் ரெடியா இருப்பாவ பாத்துக்க. ஆ சரிம்மா. இம்மா நீ கோல விடலையா? நான் அந்த டீயை குடிச்சிட்டு கோல விடைய மக்களே. இம்மா அண்ணே அண்ணி எல்லாரும் வருவாங்களா? ஆமா ஆமா, உங்க அண்ணே அண்ணி எல்லாரும் வருவாவ. இம்மா அப்பா வந்தானா அண்ணன் கிட்ட பேசுமா? அதெல்லாம் பேசுவாரு, எவ்வளவு நாள் தான் போட்டு கோவத்துல இருக்கிறதுக்கு. ஆமாம்மா, அண்ணி பாவம் தெரியுமா, என்கிட்ட நல்லா பேசுவாவ. நேத்துக்கு எனக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா? ஆமா மக்களே, கேட்கணும்னு நினைச்சேன். அண்ணன் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாவ உனக்கு? ஏம்மா சத்யாக்கும் ஜானிக்கும் சாக்லேட்டு, சென்டு, அப்புறம் சோப்பு, ஒரு மேக்கப் செட்டு இருந்துச்சு. எனக்கு dress, chocolate, scent, soap, makeup set, செருப்பு மாதிரி ஒரு வாட்சி எல்லாம் இருந்துச்சுமா. பரவாயில்லையே, இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கானா? உங்களுக்கு கூட ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்களா? நீங்க பேசாதனால உங்ககிட்ட தராம வீட்லயே வச்சிருக்காவ. உங்க அண்ணி தான் இப்பவுமே பேச வேண்டாம் அப்படின்னா என்ன செய்ய போறாளோ தெரிய மாட்டேக்கு. ஆமா, என்கிட்டயும் சொன்னாங்க. சரி மக்களே, சட்டுன்னு போய் ரெடி ஆகுப்பா. இந்த துணியெல்லாம் எடுத்து தேய்ச்சி அயன் பண்ணி வச்சிருக்கியா? ஆமா அம்மா, நேத்தே நான் எல்லாம் அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சரி போ, சட்டுன்னு குளிச்சுட்டு வா. நான் இந்த காஃபியை குடிச்சிட்டு ஒரு கோலத்தை விட்டுட்டு வாரேன். ஆ சரிம்மா. மக்களே, நீ உள்ளுக்கு இருக்க பாத்ரூம்ல குளி. அப்பாக்கு வெளியே சுடு தண்ணி போட்டு வச்சிருக்கேன், அதுல போய் குளிச்சுட்டு வர சொல்லு. ஆ சரிம்மா.
எவ்வளவு நேரமா தான் இவ உறங்கிட்டே இருக்கா. மணி ஏழாக போகுது. எல்லார்கிட்டயும் ஏழு மணிக்கு போலான்னு சொல்லிட்டு இவ என்ன உறக்கம் உறங்கிட்டு இருக்கா? ஏய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? எந்திரி சின்ன பொண்ணு.
எங்க பெட்ஷீட்டை எடுக்காதீங்க, குளிருது.
சின்ன பொண்ணு எந்திரி. லட்சுமி அக்கா வீட்ல எல்லாம் அஞ்சு மணிக்கே லைட்டு போட்டாச்சு. எல்லாரும் எந்திரிச்சு திருவிழாக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காவ. நீ மட்டும் இப்படி உறங்கிட்டு இருக்க. கடைசியில நம்ம ரெண்டு பேரும் தனியா தான் போகணும் பாத்துக்க. எந்திரி சின்ன பொண்ணு, போய் குளி. நீ பாரு, நான் எந்திரிச்சு காஃபி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். வீட்டை தூத்தாச்சு. முத்தமும் துத்து கோலமும் போட்டா என்னதான் நினைப்பாங்க ஆளுங்க எல்லாம். எல்லா வேலையும் நானே செஞ்சு அசிங்கமா இருக்கும் சின்ன பொண்ணு. எந்திரிச்சு வெளியே ஒரு கோலத்தையாவது போடு. காஃபியை போட்டு வச்சு ஹீட்டரையும் ஆன் பண்ணியாச்சு. எந்திரிச்சு போய் குளி சின்ன பொண்ணு.
ஏங்க உங்களுக்கு என்னங்க வேணும்?
இது எனக்கு என்ன வேணுமா?
கொஞ்ச நேரம் நிம்மதியா உறங்கலான்னு பார்த்தா என்ன உறங்கவே விட மாட்டேங்க.
எல்லாரும் எந்திரிச்சு ரெடி ஆயாச்சு. லட்சுமி அக்கெல்லாம் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சாச்சு. அந்த வீட்டுல உள்ள சின்ன பிள்ளை பூமாரி அவளே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா. நீ இப்படி மலைமாடு மாதிரி படுத்து உறங்கிட்டு கிடக்க. எந்திரி சின்ன பொண்ணு, நம்ம கோயிலுக்கு போண்டமா?
இந்த மனுஷனோடி வச்சுக்கிட்டு முடியலம்மா, எதுக்குண்டா கல்யாணம் பண்ணேன்னு இருக்கு.
ஆமா, உன்னை எந்திரிச்சு வேலை பார்க்க சொன்னா உனக்கு கல்யாணம் பண்ணது பெரிய குத்தமாயிரும். உன்னை எதுக்கு நான் கல்யாணம் பண்ணேன்னு இப்ப நினைச்சிட்டு இருக்கேன். இந்த வீட்டுல உள்ள எல்லா வேலையும் நான் தானே பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வேலையாவது இந்த வீட்டுல நீ பண்ணுங்க சின்ன பொண்ணு. சமையலும் உங்க அம்மா பண்ணுவ. காலையில ஒரு காஃபியை மட்டும் போட்டு தருவேன். இப்போல்லாம் நீ அதையும் போட்டு தர மாட்டேங்கிற. இன்னைக்கு நான் எந்திரிச்சு நான் காஃபி போட்டு உனக்காண்டி ஹீட்டர் ஆன் பண்ணி எல்லா வேலையும் நான் முடிச்சாச்சு. இப்ப மாதிரி எந்திரிச்சு போய் பல்ல தேய்ச்சிட்டு குளி.
ஏங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களோ?
ஆமா, பின்ன எந்திரிக்கிற வரைக்கும் நான் பார்த்துட்டே இருக்கணும்.
ஏங்க அப்போ ஒன்று பண்ணுங்க, நான் காஃபியை குடிச்சிட்டு பல்ல தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வரேன். அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளாடி எங்கள் அம்மா நாத்து மாவு அரைச்சு கொடுத்து விட்டாவ. எனக்கு ஒரு பத்து இட்லி வெள்ளை கலர் சட்னியை வச்சிருங்க. நான் வாடி போய் குளிச்சுட்டு வரேன்.
சை, எங்க இருந்து தான் வந்தாளப்பா தெரிய மாட்டேங்குது. அம்மையும் அப்பாவை என்ன லட்சணமா தான் வளர்த்து விட்டுருக்காவளோ. இப்ப இட்லியா அவிச்சு சட்னியும் வைக்கணுமா? இந்த வீட்டுல நான் பொண்டாட்டியா இவ பொண்டாட்டியான்னு தெரிய மாட்டேங்குது.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் இன்னும் எந்திக்கலையே. காஃபியை கொண்டு போய் கொடுத்து எழுப்பி விடலாமா இல்லை எந்திரிச்சிருப்பாளான்னு தெரியல. நமக்கு வேற போய் கதவை தட்டதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. மாப்பிள்ளை ரெண்டு மூணு நாளா நல்லா உறங்கிருக்கவே மாட்டாரு. அங்கேருந்து வந்ததுலேருந்து ஒரே அலைச்சலாக தான் இருக்கு. சரி போய் எழுப்பி விடுவோம். பாட்டி, மக்களே எந்திரிச்சிட்டியா? உங்களுக்கு தான் காஃபியை போட்டு வச்சுட்டு கொண்டு வரணுமா எழுப்பணுமா என்னன்னு பார்த்துட்டே இருக்கேன். குளிச்சிட்டியா மக்களே? ஆமா பாட்டி, நான் ஒரு அஞ்சே முக்காலுக்குலாம் அலாரம் வச்சிருந்தேன். எந்திரிச்சு அப்படியே பல்லெல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டே வந்துடலாம்னு சொல்லிட்டு குளிச்சிட்டேன். அப்படியா? நீ எந்திரிச்சையா என்னமோன்னு தெரியாம எழுப்பிடணுமா இல்லையான்னு பார்த்துட்டு இருக்கேன். இந்த மக்களே காஃபி போட்டிருக்கேன், மாப்பிள்ளைக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு நீயும் குடி. ஆ சரி பாட்டி. நந்தினி எந்திரிச்சிட்டாளா? ஆ அவளும் எந்திரிச்சிட்டா, குளிக்க போயிருக்கா. ஆ சரி, அப்ப நீங்க காஃபி தாங்க, நான் வேலை எழுப்பி விடேன். ஆ என்ன இருக்கே எடுத்துக்கோ. ஐயோ பாவம், எப்படி குழந்தை மாதிரி உறங்கிட்டு இருக்காவ. எழுப்பி விடவும் மனசு வர மாட்டேங்குது. ஆனா லேட் ஆயிட்டே இருக்கு. கார்த்திக் ஃபோன் பண்ணி ஏழரை மணிக்கு போகலாம் அப்படின்னா மணி இப்போவே ஆறே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ எழுப்பி விட்டாதான் குளிச்சுட்டு ரெடி ஆக முடியும். ஏங்க எங்க எந்திரிங்க, மணி ஆறே முக்கால் ஆயிடுச்சு, எந்திரிங்க, ரெடியா வேண்டாமா?
ஜனனி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டேன் ஜனனி, நல்லா டயர்டா இருக்கு.
அப்படியா? சரி, அப்ப நீங்க உறங்கிட்டே இருங்க, நான் அவங்க எல்லாரு கூடயும் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஏதாவது சொல்லி என்ன எழுப்பி விட்டுரு.
ஆமா, பின்ன திருவிழா பார்க்க போண்டமா? எல்லாரும் ரெடி ஆயாச்சு. நந்தினி குளிச்சிட்டு இருக்கா, பாட்டி குளிச்சாச்சு, கார்த்திக் கூட காலையில ஃபோன் பண்ணான். ஒரு ஏழரை ஏழை முக்காலுக்கு போகலாம் அப்படின்னா இப்பவே மணி ஏழாக போகுது. நீங்க இப்பதான் எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி காஃபி குடிச்சு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஏழரை மணி ஆயிரும்.
எம்மா பேசிட்டே இருக்காத, காஃபி டேபிள்ல வை, நான் பல்லு தேய்ச்சிட்டு வரேன்.
ஆ சரி, நான் போய் அப்ப ட்ரெஸ் எல்லாம் மாத்தட்டா?
ஆ சரி ஜனனி.
பாட்டி எனக்கு நல்ல வயிறு பசிக்கு, சாப்பிட என்ன இருக்கு? எட்டி குளிச்சிட்டியா? நான் காஃபி இருக்கு, எடுத்து குடி, குடிச்சிட்டு வா. இட்லி ஏதாவது அவிச்சு தரேன். நம்ம ஒரு ஏழரை ஏழை முக்காலுக்கு போனோம்ல, அதுக்கு முன்னாடி ஆளுக்கு ரெண்டு இட்லியை சாப்பிட்டுட்டு போவோம். அங்கே போனதுக்கப்புறம் உடனே சாப்பிட முடியாது, தேர் இழுத்து எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிட முடியும். அதனால நாத்தி ஜனனி கிட்ட சொல்லிங்கன்னா பக்கத்துல யாரோ மாவு ஏதோ விற்குவாங்களே, அவங்க கிட்ட வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் ஃப்ரிட்ஜில். நீ வந்து இந்த காஃபி குடி, அதுக்குள்ள பாட்டி உனக்கு இட்லி வச்சு தரேன். ஆ சரி பாட்டி. அக்கா எந்திரிச்சிட்டாவளா? ஆமா, அவளும் இப்போ தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு காஃபி போட்டு வச்சிருந்தேன், எடுத்துட்டு போனா. பாட்டி அம்மா வருவாங்க தானே? ஆமாட்டி, எவ்வளோ வாட்டி தான் கேட்பேன். உங்க அம்மையை பா தாத்தா கூட்டிட்டு வருவாரு. இந்த காஃபி எடுத்து குடி, அப்பதே போட்டு வச்சிருக்கேன், ஆறியாச்சு. ஆ சரி பாட்டி. ஆஹா, எந்த ட்ரெஸ் போட்டாலும் நீ அழகு தான் சுவாணி. இது என்ன ரெடி ஆயிட்டியா? ம் ஆமாம்மா ரெடி ஆயிட்டேன். தலையை மட்டும் காய வைக்கணும். ரெடி ஆயிட்டியா? போ, நான் இட்லி எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. ஈ அம்மா இட்லியா? ஆம்டி இட்லிக்கு என்ன? ஏமா ஒரு பூரி புட்டு சப்பாத்தின்னு கொஞ்சம் மாத்தி குடிமா. ஆமா, நான் காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு சப்பாத்தி புட்டுன்னு விதவிதமா செஞ்சு தரேன். வாங்கட்டி போய் சாப்பிடு போ. சரி, எதையோ ஒண்ணு சாப்பிட்டு தானே ஆகணும். ஆமா, இந்த மூத்த ராட்சசிங்க அவ இன்னும் குளிச்சுட்டே வரல. எது இன்னும் குளிக்கலையா? ஆமாம்மா, இன்னும் குளிச்சுட்டு தான் இருக்கா. எடி சத்யா, எடி கதவை திறட்டி, நீ எவ்வளவு நேரமா குளிச்சிட்டு இருக்க? நீ ஏழு மணிக்கே எழுப்பி விட்டேன், இன்னும் குளிச்சிட்டு இருக்கா. இவ்வளவு எல்லாம் எங்கேயா இழுத்துட்டு போறதுக்கு முன்னாடி நம்ம சீவன் ஆவியும் போயிருவலா. ஏம்மா அம்மா கடுப்பாயிட்டா, நேரம் போய் சாப்பிட வேண்டியதான். எடி துரட்டி நீ.
ஐயோ, அம்மா வந்துட்டாளே. இம்மா, என்ன குளிச்சு முடிச்சிட்டேம்மா, என்ன வாரேன். ஏடி, நீ இப்ப கதவை திறக்க போறியா இல்லையா? எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? நாங்க எல்லாரும் ரெடி ஆகி சாப்பிட போறோம். இம்மா இருமா, ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்திருக்கேன். எல்லாருக்கும் முன்னாடி இவ்வளவுதான் எழுப்பி விட்டேன். குளிக்கிறதுக்கு என்ன நேரம் ஆக்கிட்டு இருக்கா? இன்னைக்கு உன்னை விட்டுட்டு நாங்கெல்லாம் போக போறோமா இல்லையான்னு பாரு. நீ இங்க நின்னவ எங்க சாப்பிட போயாச்சா? இன்னைக்கு வெளியே வந்துகிட்டு இவளுக்கு இருக்கு. இன்னைக்கு அம்மா கையில அடிபட்டு சாவ போறோம். அவ்வளோ லேட் ஆயிட்டோம். சரி, டக்குன்னு போய் ரெடி ஆகும்.